வணக்கம் நண்பர்களே, நண்பர்களே, பெரியோர்களே. இப்போது மற்றும் ஒரு சோழி பிரசன்னத்தில் ஒரு அனுபவத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது நண்பர் ஒருத்தர் நம்ம சோழி பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக வந்திருந்தாருங்க. அவர் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவருடைய லேண்டு வந்து விற்கலை. ஸோ அவருடைய லேண்டு விற்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஐயா அகத்தியரோட சோழி பிரசன்னில் பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து சில துஷ்ட சக்திகள் சுற்றி இருக்கிறதா காமிச்சுது. ஸோ அவர்கிட்ட கேட்டவுடனே, ஐயா அப்படியெல்லாம் இல்லை ஐயா, அங்கே பக்கத்தில் கம்பெனிகள் இருக்குது, வீடு இருக்குது, அந்த மாதிரி இருக்கும்போது அந்த இடத்துல இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் எனக்கு வந்து என்னென்னா, ஐயா சொன்னதில் எனக்கு கொஞ்சம் துளி அளவுக்குள்ளே மாற்றம் இருக்காது. ஏன்னா அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் நான் சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது சரிங்க ஐயா, நீங்கள் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்கள், நாளைக்கு வந்து சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே போல் வந்து சில இரவு யோசனை பண்ணிவிட்டு அப்புறமா மற்றவங்கக்கிட்ட பேசிவிட்டு இதுவாக இருக்குமா அப்படின்னு கேட்டுட்டு அடுத்த நாள் வந்தாருங்க. அவர்கிட்ட நம்ம அது இப்போ சம்மந்தமாக பேசும்போது, ஆமாங்க ஐயா, நண்பர் ஒருத்தர் வந்து அந்த இடத்துல ஒரு ரெண்டு லாரி மணல் வந்து கொட்டிட்டு போனார், ரொம்ப வருடங்கள் ஆச்சு. ஆனால் வந்து அவர் கொஞ்சம் நாளைக்கு அப்புறமா உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவர் தவறிட்டாருங்க ஐயா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அப்புறமா திரும்ப நம்ம சோழி பிரசனத்தில் அவர் கேட்கும்போது, ஆமாம், அந்த ஓட ஆன்மா தான் வந்து அவர் போட்ட அந்த மணல் வந்து மேலேயே மனசு இருந்திருக்கு. அவர் யூஸ் அவரோட அவர் வந்து அதை எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்து அந்த மணல் வச்சாரு தெரியல, அதை விற்கிறதுக்கு செய்கிறதுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வரும் அப்படின்னு மனக்கணக்கு போட்டாரு தெரியல. ஸோ அது மேலே மணல் மேலே இருக்கிற ஆசை அது என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அந்த இடத்த சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்துருந்தது. அதனால் அந்த இடத்த பார்த்து விற்கணும் அப்படின்ட்டு இவர் யாராவது கூப்பிட்டு போனால் செஞ்சாலும் அவங்க போனவங்க பார்க்குறவங்க கூட அந்த இடத்த பார்த்துட்டு சரின்னு சொல்லிவிட்டு அடுத்த நாள் வேணாம்னு சொல்லிவிடுவாங்க. அது என்ன காரணம் தெரியாது. ஸோ அது நம்ம காரணம் பார்க்கும்போது இந்த ஆன்மா வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு இடைஞ்சல் கொடுத்துருக்கும். அதனால தான் இந்த மாதிரி வந்து அவங்க வேணாம் சொல்கிறதுக்கான முக்கியமான காரணமும் கூட. சரி, அப்புறம் சொன்ன பிறகு, ஆமாங்க ஐயா நீங்கள் சொன்னது தான் கரெக்டு தான், அந்த மாதிரி தான் வந்து ஆயிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அப்புறமா இப்போது ஐயா அகத்தியரோடைய ஆசீர்வாதத்தோட அம்மா கருமாரி தட்சிணகாளியோட ஆசீர்வாதத்தால் சில பரிகாரங்கள் அந்த இடத்துல பண்ணிவிட்டு அந்த ஆன்மாவுக்கு ஒரு சாந்தி கொடுத்துட்டு அது அது கொடுத்து முடிச்ச அப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறமா அந்த அவருடைய நிலம் வந்து விற்றுருச்சு, விற்பனைக்கு போயிடுச்சு. ஸோ விற்பனைக்கு போன பிறகு அவர் ரொம்ப ஹாப்பி, அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார், ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அவருக்கு இருந்த கடன்கள் எல்லாமே கட்டிட்டார். ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஃபேமிலியோட நல்லா இருக்கார்.
நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் நம்ம அடுத்த சோழி பிரசன்ன அனுபவத்தை பற்றி பார்க்கலாம். ஸோ சோழி பிரசன்னம் பார்க்க விரும்புகிறவங்க நம்பரை வந்து கீழே போட்டு விடுறேன், பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.